காம்ரேட் டாகிஸ் நேயர்களுக்கு வணக்கம் நம்மோடு இணைந்திருப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் திரு மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் வணக்கம் தோழர் வணக்கம் தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் பரபரப்பாக போயிட்டுருக்கு உங்கள் அனுபவத்திலிருந்து தேர்தல் களம் எப்படி போயிட்டுருக்கு பொதுவாக தேர்தல் களம் ஒரு பத்தாண்டு கால மோடி ஆட்சிக்கு எதிரான ஒரு பேரலை வீசுகிறது என்றே சொல்ல வேண்டும் நாடாளுமன்றம் முடிகிற நாட்களில் நானூறு நானூற்றி ஐம்பது நமக்கே பயமாக இருந்துச்சு எங்கே எண்ணூறு தொள்ளாயிரம்னு போயிடுவாரோ அப்படின்னு அந்தளவுக்கு ரொம்ப நம்பிக்கையாக பேசி நீ எதிர்கட்சிகள்லாம் கேலரியில் தான் அமர்வீங்க அப்படினெல்லாம் சவடால் அடித்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப சுருதி குறைந்து குறைந்து நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லி அந்தளவுக்கு பல்வேறு தேர்தல் கணிப்புகளும் கூட துவக்கத்தில் வந்து என்டிஏவுக்கு கொடுத்த அந்த எண்ணிக்கையை குறைத்து கொண்டே வருகின்றன இப்போ வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கிறது ஏன் அப்படின்னா ஒரு நிறைய பிரச்சனைகள் பேசப்படுகிறது பொதுவாக விலைவாசி உயர்வு வேலையின்மை வறுமை இது போன்ற பிரச்சனைகள் தான் பேசப்படும் இந்த முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பாதிப்புகள் குடியுரிமை திருத்த சட்டம் இவ்வாறு முக்கியமான அரசியல் சாசனத்தின்படி நிறுவப்பட்ட அமைப்புகளின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் என்று முக்கியமான பிரச்சனைகள் விவாதிக்கப்படுகிற களமாக இது மாறி இருக்கிறது குஜராத் மாடல் வந்து சொல்லிட்டு தான் பத்து வருஷம் வந்திருக்காங்க அப்போ அவங்க நியாயமாக இந்தியா மாடல் அப்படின்னு தானே சொல்லணும் ஆனால் அப்போ இந்தியாங்கிற வார்த்தையை சொல்லவே தவிர தவிர்க்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு மன்னராட்சி காலத்தை நோக்கி திருப்பக்கூடிய அளவுக்கு அதாவது நாடாளுமன்றத்தில் செங்கோல் வைக்கிறது நான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் ஒரு பத்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகு குஜராத் மாடல் அதை அப்படியே அமுல்படுத்தி இந்தியா மாடலாக மாற்றிட்டேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக மன்னராட்சி காலத்தை நோக்கி செங்கோல் படை பரிவாரம் இவ்வாறு பேசுவதிலிருந்து இவர்களை தோல்வி பயம் பிடித்து ஆட்டுகிறது இது பொதுவாக பாஜக கூட்டணிக்கு எதிரான ஒரு மனநிலை இந்திய மக்களிடம் இருப்பதைத்தான் தேர்தல் களம் துவக்க நிலையில் காட்டுகிறது நான் நினைக்கிறேன் ஒரு பக்கம் பாஜகவுடைய பணபலம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதே ஊடகங்கள் முழுக்க அவங்க தான் இருக்காங்க இந்திய கூட்டணியால் சமாளிக்க முடியுமா பணம் ஒரு பெரிய ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது உண்மைதான் ஆனால் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு வருது இல்லையா அது மட்டுமே பாஜகவுக்கான சோர்ஸ் கிடையாது இதை தாண்டி அவர்கள் நிறைய கருப்பு பணத்தை தேர்தல் களத்தில் புலந்து விடுறாங்க அதனால தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சுவிட்சர்லாந்து பேங்கில் இருக்கிற கணக்கை எடுத்து கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து உங்கள் கணக்கில் போடுறேன்னு சொன்னவர் இப்போ நம்ம ஊரில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் கணக்கை கூட கொடுக்க விட மாட்டேங்கிறார் இந்த முறை பணமதிப்பு இழப்பு கொண்டு வந்த அந்த பாஜக அரசை மதிப்பிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக உருவாகி இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன் ஒரு பக்கம் பணம் வெள்ளமாக பாய்ந்தாலும் கூட இந்தியா கூட்டணி என்கிற அந்த அணை அதை தடுத்து நிறுத்தும் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு இப்போ சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வந்து பெரிய பலம் இருக்கிற மாதிரி தெரியுது இது வந்து களத்தில் பிரதிபலிக்கணும் இல்லை சமூக ஊடகத்தில் அவங்க ஒரு வலுவான வலைப்பின்னலை வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மைதான் அதை பரப்புறது மட்டும் இல்லை எதிர்கட்சிகளுடைய செய்திகள் போய் சேருவதையும் அவர்கள் தடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு சமூக ஊடகங்களில் ஒரு கிருமி போல பரவி இருக்கிறார்கள் என்பது உண்மைதான் அதில் எந்த சமூக ரீதியாகவும் பெரிய உள்ளடக்கத்தை அவங்களால் முன்வைக்க முடியலை பொருளாதார ரீதியாகவும் பெரிய உள்ளடக்கத்தை அவர்களால் முன்வைக்க முடியவில்லை என்பது தான் சமூக ஊடகத்தில் இது அவங்க கிளப்புற அந்த பிரச்சனைகளுக்கு பதிலடியாக அவங்க திட்டம் போட்டு கிளப்புறாங்க ஆனால் இயல்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கிண்டலும் கேலியும் நக்கலுமாக அதற்கு பதிலடி கொடுக்குற காட்சியை தான் அதனால் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணால் கூட இதுதான் தூக்கலாடின்னு நான் நினைக்கிறேன் உங்களை இலக்கியவாதியை எங்கள் எல்லாருக்குமே தெரியும் தேர்தல் களத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு கடைநிலை ஊழியர் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலிலிருந்து ஒரு தேர்தல் களத்தில் பணியாற்றக்கூடியவனாக இதுவரை பொதுவாக ஒரு கருத்து களத்திலிருந்து தான் என்னுடைய பணி பொதுவாக அமையும் ஒரு எழுத்தாளனாக ஒரு பேச்சாளனாக தீக்குதல் பத்திரிகளை பணியாற்றக்கூடியவர்கள் நிறைய கற்றுகளை எழுதுவோம் இந்த இந்த தேர்தல் களத்தையும் போன தேர்தலையும் ஒரு கட்சியில் நேரடியான பொறுப்பில் இருக்கிறதால தொகுதி கடந்த முறை மதுரை மக்களவை தொகுதியில் எல்லோரோடும் சேர்ந்து பணியாற்றின இந்த முறை திண்டுக்கல் தேர்தல் களத்தில் நின்று எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒத்துழைக்கக்கூடிய இணைக்கக்கூடிய இப்போ நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சிகளோடு அந்த கட்சி தொழர்களை எல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு பணி என்பது இது என்னுடைய தேர்தல் ஒரு குறுகிய அந்த பணி இதில் இது ஒரு வித்தியாசமான அனுபவம் திண்டுக்கல்லில் எஸ்டிபிஐ கட்சிக்கு எதிராக இந்து முன்னணி ஒரு கோஷம் போட்டதை பார்த்துருப்பீங்க அப்போது சிறுபான்மையினர் பக்கம் யார் நிற்பாங்க கம்யூனிஸ்ட்கள் நிற்பாங்கன்னு சொல்ல முடியுமா தேர்தல் வந்தால் மட்டும் நாங்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் என்று பேசுகிற கட்சியல்ல ஒரு மார்க்சிஸ்டினுடைய இரத்த அணுக்கல்லையே இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மையை சிறுபான்மை மக்களை அது மொழி சிறுபான்மையாக இருக்கலாம் மதச்சிறுமான் இருக்கலாம் இனச்சிறுபான்மையாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு செய்தி போதுமே இங்கே வந்து டெல்லியில் புல்டோசர் அரசியலை நடத்தி வந்து கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் வீடுகளை இடித்தது அங்கே இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அரசு இதே போல் டெல்லியிலையும் செஞ்ச பொழுது ஒரு சிங்கம் போல் போய் நின்று அந்த புல்டோசர் முன்னால் நின்னவர் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான தலைவர் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தொடர் பிருந்தா அவர்கள் அது மட்டும் இல்லை இந்த அயோத்தியில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட பொழுது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் தெளிவாக சொன்னது வழங்கப்பட்டது தீர்ப்பே தவிர அது நீதி அல்ல அதுபோல் அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டிட்டோம் எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட பொழுது சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் இல்லை இந்திய மக்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் முதன் முதலாக இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி அல்ல அரசியல் சித்து விளையாட்டு இதை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று நெஞ்சை நிமிர்த்தி முதலிலே சொன்ன கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மத ரீதியாக பிளப்பதற்கு ஒரு பக்கம் பாஜக கூட்டணியும் இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி நிச்சயமாக இது இரண்டையும் முறியடித்து மக்கள் அரசியலாகத்தான் திண்டுக்கல் மக்கள் கடந்த காலத்தில் வாக்களித்திருக்கிறார்கள் இந்த முறையும் அப்படித்தான் வாக்களிப்பார்கள் அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய இயல்பான தேர்வு என்பது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக திமுக கூட்டணி வேட்பாளராக வேட்பாளர்கள் நான் உறுதியாக நம்புகிறேன் இந்த தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு இருக்கிற முக்கியமான சவாலே மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி நாற்பது சீட்டையும் ஜெயித்தாலும் வடக்கில் பாஜக வலுமையாக இருக்கிற மாதிரி தெரியுது இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க ஒரு விஷயத்த எல்லா பற்றிக்கையும் சொல்கிறாங்க இந்த கு சீட்டாக ராமர் கோயில் விவகாரம் ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க அது அவங்களுக்கு கை கொடுக்கவில்லை என்பது தான் நீங்களே நல்லா கவனிச்சிங்கன்னா ராமர் கோயில் திறப்படா பொழுது இப்படியே வந்து பக்தி சுரூபமாக இருந்தார் இப்போ கிட்டத்தட்ட ராமரை பற்றி பேசுகிறத ஏன்னா ராமர் கதைக்கு ஆக மாட்டாங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க அதனால தான் நீங்கள் மோடி அவருடைய பேச்சை கவனித்தீங்கன்னா இந்த ரீஜனல் சென்டிமெண்ட்டை கூடுதலாக ராமர் சென்டிமெண்ட்டை விட பேசுகிறாரு கருவாட்டுப்பானையை சுத்திர பூனை மாதிரி இங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்தார் இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு பேசிய டயலாக் பூரா அப்படியே மாற்றி மாற்றி போய் பீகார் போனால் அவர் பீகாரின்பார் மாப்பிக்கு போனால் அவன் மாப்பி குஜராத்துக்கு போனால் அவர் வசனத்தை பேசுகிறார் அந்த ஃபில்லத்தை பிளான்ஸ் வரை அதை எடுத்து எடுத்துகிட்டு பேச வேண்டியது தான் இங்கே தான் தமிழ் பிடிக்கும்பார் அங்கே தான் பிடிக்கும்பார் ஆனால் இயல்பாக வட மாநிலங்களிலிருந்து அவங்க இன்னொரு தெளிவான பிரிவினையை செய்ய முயற்சி பண்ணுறாங்க வடக்கு தெற்குன்னு பிரிக்க பார்க்குறாங்க ஏன்னா தெற்கு அவங்க ஒரு கடுமையான தோல்வியை சந்திப்பாங்க ஏன்னா கர்நாடகத்தில் கூட தோல்வி அடைஞ்சிட்டாங்க ஆந்திரா தெலுங்கானாவிலேயே அவங்க வர வாய்ப்பில்லை தமிழ்நாடு சொல்லவே வேண்டாம் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பது இந்தியா கூட்டணி சொல்லி வச்சு அப்படிங்க கேரளாவிலேயும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி நல்ல முறையில் இந்த தர இடங்களை பிடிக்கும் இப்போ தென் மாநிலம் இப்படி இருக்கிற பட்சத்தில் வடகிழக்கு மாநிலங்களையும் கூட பார்த்திங்கன்னா மணிப்பூர் ஒரு கடுமையான தாக்கத்தை வடகிழக்கு மாநிலங்களில் செலுத்தும் அது சிக்கியம் மணிப்பூருடைய துயரம் என்பது ஏன்னா கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக இருக்காங்க பல்வேறு பழங்குடி மக்கள் இருக்காங்க அந்த மணிப்பூரில் நடந்த சம்பவம் என்பது வடகிழக்கு மாநிலங்களில் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு இந்தியாவிலேயும் கூட ஒரு பாஜகவுக்கு எதிரான கட்சிகளுடைய ஒரு ஒருங்கிணைப்பு என்பது அதிகரிப்பதை பார்க்குறோம் டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு பிறகு டெல்லி பஞ்சாபில் மக்களுடைய கோபம் பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது இது எல்லாம் சேர்ந்து நீங்கள் நம்ம சொல்ல வேண்டியதில்லை மோடி அவர்களுடைய பதட்டத்தை பார்க்கிற பொழுதே இவர்கள் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும்பான்மையை இந்தியா முழுவதும் பெறும் என்பது தான் இப்போது கலநிறமாக இருக்கிறது இன்னமும் தேர்தல் சூடு பிடிக்க பிடிக்க இது வந்து இந்த கல் சூடாக சூடாக நல்ல தோசை வருங்கிற மாதிரி தேர்தல் களம் சூடாகிற பொழுது இந்தியா என்கிற நல்ல தோசை மக்களுக்கு கிடைக்கும் பக்குவமாக கிடைக்கும்போது தான் நான் உறுதியாக நம்புகிறேன்